வந்து போயிட்டாங்க. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கங்க, அவங்களுக்கு என்ன அல்லாஹ் கொடுத்தான்? குர்ஆன்ல தெளிவா இருக்குல்ல, பாலஸ்தீனம் எல்லாம் சொல்றாங்களா, தூர்மலைக்கு போறாங்க. அந்த அவ்வளோ பெரிய ப்ராசஸ் அது. சுப்ஹானல்லாஹ், அவங்களுடைய வாழ்க்கை அவ்வளோ கஷ்டமான வாழ்க்கை. அப்போ அவ்வளோ ப்ராசஸை முடிச்சுட்டு வர்றாங்க. இறைவா தௌராத்து கொடுத்துட்டு அல்லாஹ் சொல்றான், இப்போ சொல்லல வேலை என்ன சொல்லு அப்படிங்கிறான். சொல்றாங்கன்னா என்ன சொல்றாங்க? போ, பாவிகளுடைய ஒரு வீட்டை நான் உனக்கு காமிச்சு கொடுப்பேன், அந்த இடம் போ, புனித பூமி, அந்த பூமியை போய் ஜெயிச்சிருங்கிறாங்க. ஜெயிச்சிருங்கிறாங்க. நேராக வந்தாங்க, அல்லாஹ் நமக்கு காமிச்சிட்டான், நம்ம இறங்கி வசிக்கக்கூடிய இடம் அந்த பாலைவனத்துல இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு இருக்கிறோம், நமக்குன்னு ஒரு ஊர் அல்லாஹ் கொடுத்துட்டான், வாங்க இந்த பூமி தான் அப்படின்னு சொல்லி போனோடனே என்ன பண்ண, அங்கேயும் இதே கூட்டம் தான் உட்காந்துட்டு இருந்து நீ உங்க எல்லாம் போய் சண்டை போட. எப்படி மகாதி வந்தவொடனே இவங்க உட்காந்துக்குவாங்க, நீ போய் என்ன பண்றீங்க, எல்லா ஏரியாவும் கிளீன் பண்ணிட்டு அமெரிக்கா ஒரு ட்ரூப் அங்க இருக்கக்கூடாது, இதுதான் சொல்லுவாங்க, அமெரிக்காவுடைய ஒரு ட்ரூப் இல்லாம கிளீன் பண்ணி கொடுங்க, அப்ப நாங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம் மகாதி கிட்ட. அதுதான் நடக்க போகுது. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து என்ன சொன்னாங்க, நீ உங்க எல்லாம் போய் சண்டை போடுன்ட்டாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் தோல்வி அடைஞ்சாங்களா? பாலஸ்தீன் அல்லாஹ் கொடுத்தான்ல, பாலஸ்தீனுக்கு உள்ள உள்ளேயாவது போனாங்களா மூசா அலைஹிஸ்ஸலாம்? கடைசியா என்ன பண்ணாங்க, துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் நீ கொடுத்த பூமி இது, இது எனக்கு கண்ணில் பாக்குற அந்த டிஸ்டன்ஸ்லயாவது எனக்கு மரணத்தை கொடு. அப்ப அந்த இடத்துல போய் என்ன அடக்கமாயிட்டாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கபர் எங்க இருக்கு? பாலஸ்தீனுக்கு பக்கத்துல இருக்கு. அது ஹதீஸ்லேயே வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போகும்போது அந்த இடத்துல வந்து சொல்லுவாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் கபர்ல தொழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்ப அது இல்லாமலும் பாருங்க, பல்வேறு சமூகத்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பல்வேறு சமூகத்தார் எனக்கு காட்டப்பட்டார்கள் நபிமார்களுடன். அப்ப நபிமார்களுடன் அந்த சமூகத்தார் வந்துட்டு இருந்தாங்க. சில நபிமார்கள் எப்படி இருந்தாங்க, பெரிய கூட்டம், சில நபிமார்கள் சின்ன கூட்டம், சில பேர் பத்து பேர் வச்சிருந்தாங்க, சில பேர் அஞ்சு பேர், சில பேர் ஒரு ஆளு. அப்ப இந்த நபிமார்கள் தோல்வி அடைஞ்சவங்களா? அப்போ இவங்க எல்லாம் தோக்கலையா? இது மேட்டர் கிடையாது. வேலை செய்யறது தான் வெற்றி தோல்வியே தவிர அது கம்ப்ளீட் பண்றது நமக்கு அஜெண்டாவே கிடையாது. நம்மளுடைய பணி வேலை செய்யறது தான். இந்த ஹதீஸ் புகாரில பாத்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்னு. இப்போ இதுதான் விஷயம். அப்போ ஒரு கொள்கை சரியா தவறா, இது ஆதாரபூர்வமா குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து நிறுவப்பட்டிருக்கா இல்லையா, இதுதான் பார்க்கணும். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம பார்க்கணும், இதுதான் பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு இது ஜெயிச்சுச்சா, இது நீங்க கொண்டு வந்துட்டீங்களா, இப்படிலாம் பேசக்கூடாது. அப்ப அந்த அடிப்படையில் இப்ப கிலாஃபத்து சித்தாந்தம் வந்து தோத்து போன சித்தாந்தம்லாம் கிடையாது. அதுதான் மறுமை வெற்றி. அதான் எல்லாம் சொல்றான் பாரு, சஃபு பூரா சஃபுலா எல்லாம் என்ன சொல்லுவான், வேதனையிலிருந்து காப்பாற்றி தரக்கூடிய ஒரு வியாபாரத்தை உங்கள்கிட்ட உங்களுக்கு நான் காட்டி தரட்டுமா அப்படிமா. என்ன பேசுவான் எல்லாம் அந்த இடத்துல, சடங்கெல்லாம் பர்ஃபெக்டா செய்யுங்க, இதா பேசிட்டு இருப்பான். எல்லாம் என்ன சொல்றான் அந்த இடத்துல, உதவி செய்யுங்க, நபிக்கு உதவி செய்யுங்க, ஈசா நபி எப்படி உதவி செஞ்சாங்க ஹவாரியன்களை, அது மாதிரி உதவி செய்யுங்க, அதுதான் வேதனையிலிருந்து காப்பாற்றி கொடுக்குங்கிறான். நரகத்திலிருந்து உனக்கு விடுதலை வேணும்னா இகாமத்து தீனுக்கு வேலை செய், இல்லைன்னா உனக்கு நான் என்கிட்ட வந்துட்டுனா நீ கேட்டுட்டு இருக்க கூடாது. இப்ப நாளைக்கு மறுமையுடைய ஷஃபாத்து எதை வச்சு நடக்கும்? நாம தொழுதுட்டு என்ன பாங்குக்கு துவா சொல்லிட்டு ரசூலுல்லாஹ்வுடைய அழைப்புக்கு பதில் சொல்றதுன்னா பாங்குக்கு பதில் சொல்றதா? இல்ல, எல்லா அழைப்புக்கும் பதில் சொல்லணும். அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் உங்களுக்கு வாழ்வளிக்கக்கூடிய ஒரு காரியத்தின் பக்கம் உங்களை அழைத்தாலும் அது வாழ்வளிக்கக்கூடிய காரியம் எது தெரியுமா? எது? அல்லாஹ்வுடைய பாதையில போர் புரிவது தான் அது வாழ்வளிக்கக்கூடிய காரியம். அப்ப அந்த அடிப்படையில அது தனி. அப்ப அது வந்து நாம வேலை செய்யணும். அப்ப அதே கேள்வி நாம வந்து மற்ற சீர்திருத்தம் பண்ணக்கூடிய சகோதரர்களையும் பார்த்து கேட்க முடியும். தர்கா வழிபாட ஒழிச்சிட்டீங்களா?